Hey hi hello viewers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா My Hero Academia Vigilante season two episode one தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் My Hero Academy மட்டும் இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறையா anime வீடியோஸும் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப சின்ன சேனல், ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கிராப்ஸ்லாம், அதாவது நண்டெல்லாம் கொண்டு வர அந்த லாரியில் வந்து சில ட்ரக் பொருள் இருக்குது. ஸோ அந்த ட்ரக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக் அடிக்டான பொருள் பொருள் மட்டும் இல்லை, இது ட்ரிகருக்கானது, அதாவது வந்து ஃபேக்ட்ரிக்கான இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்படுத்திருக்கு. அதாவது வில்லன் ட்ரிகர் பண்ணுறாங்களே அந்த ட்ரக்லேயும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. அதனால் நம்ம உடனடியாக அந்த கிராபோட ட்ரக்கை நம்ம செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அண்டர் கவர் ஏஜென்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்க நம்ம கோனிகா வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராபோட கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேலை செஞ்சுட்ருக்கா. சரி போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்க ஒர்க் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட சொல்லிட்டு, ஏ ஒரு நிமிஷம் இருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ராக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காமா. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரை வந்து தப்பாக கொண்டு வந்துட்டு வாங்க போகல. ஸோ அந்த ஆர்டர் இதில் தான் இருக்குன்னு நான் செக் பண்ணிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறா. அவனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரிங்கிறாங்க. ஏன்னா நம்ம கோனிகா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அண்டர் கவராக ரொம்ப நாள் வேலை செஞ்சுருக்கான் அந்த இடத்துல. ஸோ இவ தெரிஞ்ச ஆள் தானே சொல்லிட்டு இவளும் சரிங்கிறாங்க. சரின்னு சொன்னதுக்கப்புறம் இவ சொல்கிறா, நிறையா பாக்ஸஸ் இருக்குது, எல்லா பாக்ஸஸுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நண்டு இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே பேக்கிங் தான். ஸோ நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால் நம்ம ஸ்கேனர் வச்சு செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேனர் வச்சு செக் பண்ணுறான். ஸோ அந்த ஸ்கேனரில் என்னென்னா ஒவ்வொரு கஸ்டமரும் premium customer, middle class customer அந்த மாதிரி இருக்காங்க. ப்ரீமியம் கஸ்டமருக்கு ரொம்ப ப்ரீமியமான நண்டு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுப்பாங்க போல். ஸோ அதனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ப்ரீமியம் கஸ்டமர்ஸ் மட்டும் வந்து நான் செக் பண்ணுறா. உள்ளே வந்து பார்க்குறா நண்டு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாற அதிகமான ஐஸ் பேக்கெட்ஸும் அதோட ஐஸ் பேக்கெட்ஸோட சைஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன இந்த ஐஸ் பேக்கெட்டும் ஐஸ் பேக்கெட் சைஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு வேளை நம்ம கண்டுபிடிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கப்பவே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்த வந்துடுறான். கோனிகா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க, ட்ராக்கிங் பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிட்டியா? ஐயோ ஓப்பன் பண்ணிட்டா இது இதுக்கு மேலே விற்கவே முடியாதே அப்படின்னு நம்ம சொல்ல, இவன் ஏ நீ யார், நான் உன்னை இது வரையும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறான். அதாவது இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக ஒருத்தன் இங்கே வேலை செ வேலை செய்கிறவன் இல்லாத மாதிரி ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்கான். ஏய் இங்கே வேலை செய்கிற எல்லாத்தையுமே எனக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆறு மாதமாக இவங்க கிட்ட தான் வேலை செஞ்சுறேன், நான் இதுவரையும் உன்னை பார்த்ததே இல்லையே, நீ யார், ஒழுங்காக உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கன்னை வச்சு அவனை மிரட்டுறா. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சரி கண்டுபிடிச்சிட்டா கோனிகா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உண்மையான ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா அவனும் காமிக்கிறான். ஸோ அவன் வேறு யாரும் இல்லை, அந்த பி யூசர் தான் இவன். ப்ரீவியஸாக பி யூசராக இருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக போகக்கூடிய ஒரு யூசராக மாறிடுறான். ஸோ இவனோட குயிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக போகிறான். அவனோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போகிற பவர் இருக்குது. அவன் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போயிட்டு நம்ம கோனிக் கையில் இருந்த வெப்பனையும் அந்த இன்வெஸ்டிகேட் பண்ண அந்த டேபையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கிடுறான். பிடுங்கிட்டு அவன் நம்ம மோ கோனிக்கா வந்து அவங்க போலீஸ்கிட்ட சொல்கிறதுக்குள்ளேயே நம்ம ஃபேட் காயும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்துடுறான். ஸோ ஃபேட் காயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரோட ஏஜென்ட்டில் தான் இருந்தேன். வந்துட்டு அவனும் வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தான் தெரியுது இவனை ஃபுல்லாக ரவுண்டு கட்டிடுறாங்க எல்லா போலீஸுமே. இவனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆகிற மாதிரியே ஆக்டிங்கை கொடுக்குறான். ஏன்னா போலீஸ் ஃபுல்லாக சர ரவுண்ட் கட்டிட்டாங்க. கையில் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி எல்லாருமே வச்சுருக்கானுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் நமக்கு ஆபத்து தான் சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி கீழே போடுற மாதிரி கீழே போடுறான். போட்டு முடிச்சதுக்கப்புறம் டப்புன்னு டேப்பை வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக என்னமோ ஆப்ரேட் பண்ணுறான். அந்த டேப்பில் என்னடா ஆப்ரேட் பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்தா தான் தெரியுது, அங்கே இருந்த எல்லா ரோபோட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிடறான். கட்டுப்பாட்டையிலேருந்து நம்ம ஃபேட் காய் அட்டாக் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி விட்டுறான். ஸோ அங்கே இருந்த கிராப் ரோபோட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேட் காய் நோக்கி வேகமாக போயிட்டு நம்ம ஃபேட் காயை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. அதுக்குள்ளே வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கானுங்க. ஏன்னா அதுக்குள்ளே அந்த ரோபோட்டை ஆக்சுவலாக மேனுவலாகவும் கண்ட்ரோல் பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் மேனுவலாக உள்ள ரெண்டு பேர் உட்காந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த கிராப் வந்து நம்ம ஃபேட் காய் அட்டாக் பண்ண போகுது. இங்கே என்னென்னா இன்னொரு ரோபோட்டில் நம்ம பாப் ஸ்டார் உட்காந்துட்டு இருக்கா. ஸோ அந்த ரோபோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழக்க ஆரம்பிச்சிருது. நம்ம பாப் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே மாட்டிக்கிறா. ஸோ இந்த ரோபோட் என்னடா பண்ணிட்டு இருக்குன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா மால்குள்ளே அவங்களோட கிராப், அதாவது அந்த நண்டு சாப்பாடு இருக்குல்ல, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த கிராபை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மால்குள்ளே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் நண்டு சாப்பாடு வாங்க சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கானுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட்டையும் காமிக்கிறாங்க. அங்கே இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழந்துருச்சுன்னு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஃபேட் காய் சரி வேறு வழியே இல்லை, நம்ம அடிச்சு போட்டுடலாம் இவனுங்களை அப்படின்ட்டு அவனுங்களை அடிக்க பார்க்குறான். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கோனிகா சொல்கிறான், இல்லை நீ அவனுங்களை அடிக்கக்கூடாது, அவங்க ஜஸ்ட் சிட்டிசன்ஸ் தான், அவங்கள எதுக்கு அட்டாக் பண்ணுற, அந்த ரோபோட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஹாஸ்டேஜாக வந்து வச்சிருக்கு, நீ கொஞ்ச நேரம் ஹோல்டாக பிடி அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்டாக பிடிக்கிறாங்க. நம்ம கோனிகாவை கையை வச்சு அந்த ரோபோட்டை ரெண்டாக கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் தான் நம்ம கோனிகாவோட குயிக் சாரி மோனிகாவோட கோனிகாங்கிற பாருங்க, மோனிகாவோட குயிக் என்னன்னு சொல்கிறாங்க. இவளோட குயிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிம் கிளிப், அதாவது அவளோட ரெண்டு ஃபிங்கருக்குள்ளே எந்தெந்த பொருள்லாம் அடங்குதோ அது எல்லாத்தையுமே அவளால் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண முடியும், ஈஸியாகவே கட் பண்ணிடுவா. ஸோ அவ்வளோ ஸ்ட்ராங்கானது. எப்படி நம்ம நண்டு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும் தெரியுமா கிளிப் மாதிரி, ஸோ அதே மாதிரி தான் அவளோட பவரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஹாஸ்டேஜ் உட்காந்துட்டு இருந்த சீட்டில் இருக்க அந்த சீட் பெல்ட்டில் வந்து கட் பண்ணிடுவா. கட் பண்ணாலும் அந்த ஹாஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவாங்க. நம்ம ஃபேட் காயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட்டை அடிச்சு போ எல்லாத்தையும் போட்டுருவான். அடிச்சு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மோனிகா சொல்லுவா, அவன் மேலே இருந்து கண்ணை எடுத்துடாதீங்க, அவன் அவனோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பீடானவன் அவன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறப்பவே நம்ம இன்ஸ்பெக்டரும் ஆமாம் அவன் சொல்கிறது கரெக்டு தான், நம்ம இவன் மேலே இருந்து கொஞ்சம் கண்ணு சிமிட்டினாலும் இவன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிடுவான்னு சொல்லிட்டு இருக்கப்பவே இப்போ டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா டேப்பில் இருக்க இன்னொரு பட்டன் அழுத்திடுறான். அழுத்தினதுக்கப்புறம் அங்கே இருந்த ரோபோட் எல்லாம் அடிச்சு போட்ட ரோபோட் எல்லாம் அந்த ட்ரக்கு கிட்ட வந்து ட்ரக்கு கிட்ட வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ ஏன்னா அந்த ட்ரக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சாகணும்னு சொல்லிட்டு அந்த ட்ரக்கை வெடிக்க வச்சிருந்துங்க. அது வெடிச்ச அந்த சாக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவனும் எஸ்கேப் ஆகி வேகமாக ஓடி போய் அங்கே போய் நின்றுட்டு சரி அப்புறமா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாய் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ பாய் சொல்லிட்டு இருக்கப்பவே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்பவே நம்ம ஃபேட் காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோனிகா சொல்கிறா, இந்த மாதிரி இன்னொரு ரோபோட் உள்ளே இருக்குது. ஸோ அந்த ரோபோட்டு வெடிச்சதுன்னா உள்ளே ஏகப்பட்ட சிவிலியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப ஆபத்தாக இருக்கும், அதனால் நம்ம உள்ளே போய் சீக்கிரமாக காப்பாற்றணும்னு சொல்கிறப்ப நம்ம மோனிகாவும் ஃபேட் காயும் சரி சரி அப்போ வா நம்ம உள்ளே போகலாம், ஏ இன்ஸ்பெக்டர் நீ அவனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லனை இவங்ககிட்ட விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. போயிட்டு இருக்கப்பவே உள்ளே இருக்க ரோபோட் பாப் ஸ்டாரோட ரோபோட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழந்து ஒரு மாதிரி சுற்றிட்டு அங்கே இருக்க எல்லா கடையும் அடித்து நொறுக்கிட்டு இருக்கு. அப்போ தான் நம்ம கொய்ச்சி வந்து சொல்கிறான், ஐயோ என்னோட ஆல்மைட் ஹூடியை வேறு விட்டுட்டு வந்துட்டேனே, அது இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது அவனுக்கு மேலே ஆல்மைட் ஹூடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த ஆல்மைட் ஹூடி எடுத்து போட்டுட்டு அவன் காப்பாற்றலான்னு போயிட்டு இருக்கான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஓடிட்டு இருக்கானுங்க. நம்ம ஃபேட் காயால் அவ்வளோ ஸ்பீடாக ஓட முடியல. கிராப் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓடுது. நம்ம மோனிகா ஐயோ என்னடா இவ்வளோ ஸ்லோவாக போகிற, சீக்கிரமாக ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே டப்புன்னு நம்ம கோச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சைடு போட்டுட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பாப் ஸ்டாரை காப்பாற்றலான்னு போயிட்டுருக்கான். ஜம்ப் அடிச்சுட்டு நம்ம பாப் ஸ்டார் நம்ம கோச்சு புதுசாக அன்லாக் பண்ண அந்த சக்சன் பவரை யூஸ் பண்ணி அந்த கிராபோட ரோபோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிறான். ஒட்டினதுக்கப்புறம் ஏ பாப் பாப் ஸ்டார் நீ நல்லா இருக்கியா, என்னாச்சு, ஓகே தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவளும் ஆ ஓகே தான், அம்மா நீ தான் உன்னோட ஹூடி அங்கேயே விட்டுட்டு வந்துட்டி, எப்படி உன்னோட ஹூடி கிடச்சிது அப்படின்னு அவன் கேட்க, இவன் ஆமாம்மா என்னோட ஹூடி அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு ஹூடியை வந்து வித்துட்டு இருக்கானுங்க, நான் தான் கிராலர் டவர் ஆஃப் ஹெவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹூடி வித்துட்டு இருப்பாங்க போல, டவர் ஆஃப் ஹெவன். ஸோ அதை போட்டுட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எப்படி நம்ம இதை நிறுத்துறது அப்படின்னு சொல்லி நம்ம கோச் அவளை பற்றி கேட்குறான். கேட்டுட்டு இருக்கப்ப இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லனை வந்து பிடிச்சிட்டு இருக்கான். வில்லனை வந்து ஏ நில்லை, நீ என்ன இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறப்ப அவன் சொல்கிறான், ஆமாம் மோனிகா அவங்ககிட்ட சொல்லலையா நான் ரொம்ப வேகமாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்பெக்டர் சுட்டுறான். கரெக்டாக கால்லேயே சுட்டுறான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் அடியும் பட்டுருது. எப்பட்றா கரெக்டாக சுட்டான் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ தான் வந்து தெரியுது இவனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளாஷ் மாதிரியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆ நம்ம ஃப்ளாஷ் மாதிரி இவனால் வேகமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட முடியாது. ரொம்ப நேரத்துக்கு வேகமாக ஓட முடியாது. ஸோ இவன் வேகமாக ஓடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ஃபுல் பவரை லோட் பண்ணுற மாதிரி ஒரு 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 அஞ்சு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் நிற்கணும். ஸோ அதில் நிற்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிச்சிட்டான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சுட்டுறான். சுட்டதுக்கப்புறம் எல்லா போலீஸும் அவனை பிடிச்சிடுறாங்க. பட் பிடிச்சதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது அவன் இன்னொரு குயிக்கு யூஸ் பண்ணுறான். டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாயிருது. பட் அவன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இருக்கான். எப்படி நம்ம எக்ஸ்மேனில் ஒருத்தன் வருவானே, ஸோ அவன் பேர் வந்து மறந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்லோவாயிருது, இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இருக்கான். ஸோ எல்லா போலீஸோட கன்னை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறான். அதில் இருக்க எல்லா புல்லட்டும் ரப்பர் புல்லட்டு தான். அதனால் ஓ ரப்பர் புல்லட்டை வச்சு தான் சுட்டிங்களா, என்ன தான் ரப்பர் புல்லட் வச்சு சுட்டாலும் எப்படி வலிக்குதுன்னு உங்களுக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி வாங்கி எல்லா இன்ஸ்பெக்டரையும் ஒரு நாலஞ்சு தடவை சுட்டுறான். டக்கு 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 டக்குன்னு இன்ஸ்பெக்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னை வாங்கி இன்ஸ்பெக்டரையும் சுட்டுறான். சுட்டதுக்கப்புறம் உன்னோட ஜாக்கெட்டில் தான் நான் சுடுறேன், முடிஞ்சால் உயிர் தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டுறான். பட் அது ரப்பர் புல்லட் தான். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக அந்த இடத்த விட்டு நம்ம வெளில கிளம்பிடுறான். அங்கேருந்து எல்லா போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு கீழே விழுந்துடுறானுங்க. இவனையும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க விட்டு தப்பிக்க விட்டுறானுங்க. இந்த சைடு நம்ம கொய்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்படா நிறுத்துறதுன்னு சொல்லி அவனும் அவனால் முடிஞ்ச எல்லாமே செக் பண்ணி பார்க்குறான். அதுக்கு அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிவர் மாதிரி இருக்குது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா லிவரையும் ஆப்ரேட் பண்ணி பார்க்குறான். பட் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒர்க்கே ஆகலை. ஏன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழந்து போயிட்டுருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா ஃபேட் கை கிட்ட சொல்கிறா, சரி நம்ம நம்மளோட ட்ரிக்கை யூஸ் பண்ணுவோம், உனக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்குல்ல நம்ம ட்ரிக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறா ஃபேட் காயா. ஃபேட் காய் என்னது அந்த ட்ரிக்கா, சரி வா யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோனிகா வந்து பார்த்தீங்கன்னா அவனோட கையில் வந்து உட்காந்துக்கிறா. நம்ம ஃபேட் காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி சல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பறக்க விட்றான். பறக்க விட்டோடனே நம்ம மோனிகா கரெக்டாக காலை விரிச்சிட்டே போயிட்டுருக்கா. காலை விரிச்சிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறா. ஸோ அவளோட அப்போ தான் சொல்கிறாங்க, அவளோட கையில் இருக்க விரல் மட்டும் கிடையாது, அவள் ரெண்டு காலை வச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த அந்த ரெண்டு கால்குள்ளே எந்தெந்த பொருளாக அடங்குதோ அது எல்லாத்தையும் அவளால் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண முடியும். ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குயிக்கை சொல்கிறாங்க. ஸோ அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவளும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம கொய்ச்சிக்கிட்ட சொல்கிற, கொய்ச்சி அது அந்த ரோபோட்டை சீக்கிரமாக வெடிக்க போகுது, நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், நம்ம பாப்பை சீக்கிரமாக காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம கொய்ச்சி என்னது வெடிக்க போகுதா, நீ பாரு, நீ சுற்றி விட்ட சுற்றில பாப்பே வந்து பார்த்தீங்கன்னா மயங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாப் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏன்னா வெடிக்க போகுதுல்ல அதனால். ஸோ ஓடிட்டு இருக்கப்பவே நம்ம பாப் காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வலிக்கு அவள் கீழே விழுந்துடுறான். ஸோ அந்த ரோபோட் வேறு வெடிக்க போகுது, இவளும் அந்த பேப்பர் வலிக்கு கீழே விழுந்துட்டா. கொய்ச்சிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. டக்குன்னு அவனோட பவர் யூஸ் பண்ணி நம்ம பாப்பை காப்பாற்றிட்டு தப்பிக்கலாம்னு பார்க்குறான். பட் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக இல்லை. ஏன்னா அவன் தப்பிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட் வெடிக்க போகுது. என்னடா ஆக போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப தான் தெரியுது, நம்ம ஃபேட் காய் உடனே அங்கேருந்து ஜம்ப் அடிச்சு, இந்த ஃபேட் காய் இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேட் காய் வந்து அங்கேருந்து ஜம்ப் அடிச்சு அந்த கிராப் வேலை வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துடுறான். ஏன்னா நம்ம ஃபேட் காயோட ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கையும் அப்சர்வ் பண்ணும், பாம்போட அந்த எக்ஸ்ப்ளோஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் விழுந்துடுறான். டப்புன்னு வந்து அது வெடிச்சிருது. வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபேட் காய் அந்த எக்ஸ்ப்ளோஷனை அப்சர்வ் பண்ணிடுறான். பட் அப்சர்வ் பண்ண மட்டும் போதாது, அவன் அப்சர்வ் பண்ணதை சீக்கிரமாக வெளியும் கொண்டு போய் விட்டுறணும். அதனால் என்னால் முடியல, இந்த இந்த எக்ஸ்ப்ளோஷன் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது, சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவங்களும் ஆ சரி சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனே கிளம்புறாங்க. கிளம்பிட்டு இருக்கப்பயே நம்ம ஃபேட் பாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேட் காயால் அவ்வளோ எக்ஸ்ப்ளோஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ண முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் எல்லோரும் தூரமாக போயிடுறாங்க. ஸோ தூரமாக போனதுக்கப்புறம் நம்ம ஃபேட் காய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவனோட எக்ஸ்ப்ளோஷனை வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடுறான். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோஷனை வெளியே கொண்டு வந்துடுறான். நம்ம ஃபேட் காயும் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஆயிடுவான். ஏன்னா நம்ம ஃபேட் காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பவர் பண்ணுறப்ப நம்ம ஃபேட் காய் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஃபேட்டெல்லாம் லாஸ் ஆகி அவன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஹியூமனாக மாறிடுவான், லோ ஃபேட்டுக்கு மாறிடுவான். ஸோ அதுதான் நம்ம ஃபேட் காயோட பவரே. உங்க நீங்கள் எல்லாரும் வந்து my hero அகாடமிலே இவனோட ஒரு தடவை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த எபிசோட்லேயே ஒரு தடவை இவனை இப்படி தான் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா அவனோட எல்லா ஃபேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சுன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மேனாக மாறிடுவான். அதுக்கப்புறம் நிறையா சாப்பிட்டா தான் மறுபடியும் அவனால் ஃபேட் பாயாக மாற முடியும். அவனால் வந்து பார்த்தீங்கன்னா சாக் அப்சர்வ் பண்ணியோ அல்லது புல்லட்டையோ வந்து பார்த்தீங்கன்னா அவன் உள்ளே கொண்டு வர முடியும். சரின்ட்டு மோனிகா வந்து பார்த்தீங்கன்னா சரி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கோங்க, நான் இங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ஸ்டால் ஓனர்கிட்ட விட்டுட்டு போகிறான். பட் இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தது அவங்க அம்மாக்கோ அல்லது அவங்க அப்பாக்கோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஐயோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குமே, நம்ம சீக்கிரமாக போய் ஆகணுமே, நம்ம ட்ரெயினுக்கு வர டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டால் ஓனரை பார்க்குறானுங்க, ஒரு மாதிரி பாவமாக பார்க்குறாங்க. சரி அவனும் சரி என்னதான் மோனிகா சொன்னாலும் சரி உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் எழுதி கொடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவனும் அவங்கள அமைச்சிட்றான். அப்புறம் நம்ம மோனிகா வந்ததுக்கப்புறம் என்னது அமைச்சிட்டியா அவங்கள, நான் தான் உன்னை பிடிச்சிருக்க சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இல்லை அவங்க ரொம்ப பாவமாக பார்த்தாங்க, ட்ரெயினுக்கு வேறு லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னாங்களா. ஐயோ அவங்க ஒரு நல்ல எவிடன்ஸ் ஆச்சு இந்த இன்சிடென்ட்டில், ஏன்னா இவங்க போலீஸ் ஆஃபீஸரில், ஸோ இந்த இன்சிடென்ட்டில் ஒரு நல்ல எவிடன்ஸ் ஆச்சு, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவன் சொல்கிறான் பரவாயில்ல என்கிட்ட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணுறீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த அந்த கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோனிகா கிட்டேயும் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம இன்ஸ்பெக்டருக்கு ஒரே சாக்கு. ஏன்னா அந்த கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கோட்டோ அப்படின்னு பேர் போட்டிருக்கு. மக்கோட்டோங்கிறவ வேறு யாருமே இல்லை, இது நம்ம இன்ஸ்பெக்டரோட தங்கச்சி தான் மொக்காட்டோ. அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நர்கோ மாலில் இருக்க இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் கொடுத்து ஒரு கோஆர்டினேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா. அவன் சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்புக்கே நம்ம பாப் ஸ்டார் வருவா. ஐயோ மக்கோட்டோ நீ தானா அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவன் இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக காமிக்கிறாங்க. காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம கோயிச்சியும் நம்ம பாப் கேர்ளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டேஷனில் ஏறி ட்ரெயினில் போயிட்டுருக்காங்க. ஸோ ட்ரெயினில் போயிட்டுருக்கப்ப நம்ம பாப் ஸ்டார் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கான், இந்த மாதிரி நம்ம கோயிச்சி வந்து நம்மளை ஏகப்பட்ட தடவை காப்பாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் எப்பப்பெல்லாம் காப்பாற்றினாலும் அந்த சீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு பேக்கில் வந்து மெமரியாக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா தடவை நம்ம கோயிச்சி நம்ம பாப் ஸ்டாரை காப்பாற்றிருக்கான். இவ்வளோ தூரம் நம்மளை காப்பாற்றிருக்கானே, நம்ம இது வரையும் அவனுக்கு ஒரு தடவை கூட தேங்க்ஸே சொல்லதே சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பக்கத்தில் தானே இருக்கான் நம்ம thank you சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு திரும்பி கோயிச்சி அரிகோதோ அப்படின்னு சொல்கிறேன். அப்புறமேட்டு தான் நம்ம ஜூம் அவுட் பண்ணுறாங்க. நம்ம கோயிச்சி வந்து பார்த்தீங்கன்னா கொரட்டை விட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஆ பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப் ஸ்டாரும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பிடுறான். திரும்பினதுக்கப்புறம் இந்த எபிசோட் டூ வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா மேலே கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எந்த சீன் புரியலன்னு நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப சின்ன சேனல். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் வேறு வேறு anime நிறைய டிஃப்ரெண்ட் அனிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். அண்ட் ஒன்ஸ் அகைன் மறக்காமல் லைக் சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நான் தான் mister nobody and I'm signing off. Tata bye.